Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறைய gold savings money savings video கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகையை அடகு வச்சு நகை எடுக்கலாமா அப்படின்றதுக்கான தான். நிறையா பேர் ஆல்ரெடி வந்து நம்ம இதை பண்ணியிருப்போம். நிறையா பேர் வந்து யோசிச்சுக்கிட்டு இது லாபமா இல்லை நட்டமா, பேங்கில் ஈடு வச்சா நம்ம எக்ஸ்ட்ரா தானே வட்டி கெட்ட வரும், நம்மளால் திருப்ப முடியுமா அப்படின்ற பயத்தினால நிறையா பேர் இதை பண்ணாமல் கூட இருப்போம். ஸோ அதுக்கான தெளிவான வீடியோ தான் இது. லாபமா நட்டமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் லாபம்தான். ஏன்னா நகை ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போகுது, குறைய சான்ஸே இல்லை. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோக்கு நம்ம சேமிக்கிறது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி வந்து நகைச்சீட்டு பற்றின வீடியோவும் நான் போட்டிருப்பேன், டிச்சு கோல்டை பற்றின வீடியோவும் போட்டிருப்பேன். கண்டிப்பாக அதுவுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு பவன் இல்லை ஒரு பவன் பொருள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி அடகு வச்சு எடுத்தால் என்ன லாபம், எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் நார்மலாக ஒரு பவனுக்கே நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஈடு வைக்கும் போதே மெயினாக நம்ம பேங்கில் வைக்கணும். அடகு கடையோ இல்லை முத்தூட்லேயோ முத்தூட் ஃபினான்ஸோ அங்கே எங்கேயுமே வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து வட்டி ரொம்ப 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 ஜாஸ்தி. அதே போல் அடகு வைக்க போகும்போது நமக்கு வந்து அங்கே நெட்டு பிடிக்கும். பொருளை நம்ம திருப்பணும்னு போயிட்டோம் அப்படின்னா அப்போ தான் மேனேஜர் ஐடி ஓப்பன் ஆகலை, இல்லை வந்து லேட்டாக வாங்க, அப்படி இப்படின்னு ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. வட்டியும் ரொம்ப எக்ஸ்ட்ரா, நம்மளை நாளை கடத்தி எக்ஸ்ட்ரா வட்டி வந்து உள்ற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப. அதே போல் வந்து ஃபஸ்ட்டு பேங்கில் நம்ம அடகு வைக்க போகும்போதே எங்கே வந்து அமௌண்ட் வந்து கூட கொடுக்காங்க, அதே போல் அங்கே வட்டி எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்க்கணும். முடிஞ்ச அளவு விவசாய கடனில் வைக்க பாருங்கள். ஏன்னா வட்டி வந்து அதுக்கு ரொம்ப கம்மி. இப்போ கூட உதயம் அப்படின்றது போட்டிருக்காங்க. ஸோ அதில் கூட வட்டி கம்மியாக இருக்குது. நீங்கள் அதை கேட்டு வைங்க. ஏன்னா நமக்கு கூட்டுறவு வங்கியிலலாம் பார்த்தோம் அப்படின்னா வட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால ரெண்டு மூணு பேங்க் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்கே கம்மியாக இருக்குங்கிறத கேட்டுட்டு வைங்க. ஏன்னா நம்ம ஸ்லோவாக தானே திருப்புவோம், அதுக்காக. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பவுனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீத பணம் தான் நமக்கு வந்து தருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா பத்தாயிரரூபா அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு எட்டாயிரரூபா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வந்து நமக்கு ஈட்டுக்கு தருவாங்க. அப்போது நம்ம முதல்லயே அதை கால்குலேட் பண்ணிடணும். அப்போ இவ்வளோ தான் இருக்கும் நம்மள்ட்ட, நம்ம கைக்கு வரும் அப்படின்றத.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு பவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் பேங்கில் ஐம்பத்தாறாயிரரூபா வந்து இன்றைக்கி தர்றாங்க. சரியா? ஐம்பத்தி ஆறாயிரரூபா. ஐம்பத்தி ஆறாயிரரூபாய்க்கு நம்ம எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நகை கடையில் ஆறு கிராம் நமக்கு கிடைக்கும். கரெக்டாக? சரியா? ஈட்டுக்கு வந்து நமக்கு அம் நம்ம ஒரு பவுனை ஈடு வச்சுருக்கோம், அதுக்கு ஐம்பத்தாறாயிரரூபா கிடச்சிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா ஆறு கிராம் புதுசு நம்ம எடுக்க முடியும். அப்போ நம்ம எடுத்தாச்சு. அப்போ இதை வந்து நம்மள்ட்ட இந்த ஆறு கிராம் இருக்கும். அப்போ இந்த அடகு வச்ச நகையை எப்படி திருப்பலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு இப்போ ஒன்று இயருக்கு நம்ம கணக்கு போட்டு பார்ப்போம். ஏன்னா ஒன்று இயருக்கு ஒரு நேரம் நம்ம அதை வந்து வட்டியை கட்டி மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து வட்டியை வட்டியை கட்டி இது பண்ண முடியாது. அப்போ திருப்பணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ அறுபதாயிரரூபா இப்போ நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஐயாயிரரூபா மணிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கட்டணும் அப்படின்னா அறுபதாயிரரூபாயில நம்ம கட்டி, ஏன்னா நம்ம இங்கே ஐம்பத்தாறுரூவா வட்டியோட கரெக்டாக அறுபது ரூபா வரும். அப்போது அறுபது ரூபா அறுபத்தொரு ரூபா வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மந்த்லி வந்து ஐயாயிரரூபா கட்டும்போது நமக்கு பன்னெண்டு மாதத்துல நம்ம பொருளை நம்ம திருப்பிக்கிற முடியும். அப்போது இல்லை எனக்கு ஐயாயிரரூபா கட்ட முடியாது, அது சாத்தியமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கால்குலேட் போட்டு பார்த்தோம் அப்படின்னாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம மந்த்லி கட்ட வருது. அப்போது அறுபதாயிரரூபா நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டும்போது மாதம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆயரூவா நமக்கு வந்து உதவித்தொகையே கிடைக்கிது. ஒரு சிலிண்டரில் ஒரு முந்நூற்றம்பது ரூபா நமக்கு மானியம் ஏறுது அப்படின்னு வைப்போமே. இப்போ வீட்டில் மிச்சம் முடிக்கிறதுல ஒரு ஆயரூவா, அதே போல் சின்ன சின்ன சேமிப்பில் நம்ம சேர்த்து வைக்கிறது மிச்சம் முடிக்கிறதுனா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இப்படி நம்ம சேமித்தா கண்டிப்பாக வந்து நகையை வந்து சீக்கிரம் கட்டி கட்டி திருப்பிடலாம். அதுக்காக வந்து நம்மள்கிட்ட வந்து எப்போவுமே பணம் வந்து நமக்கு உணர்வு ரீதியான பலனை நமக்கு தராது. அது புத்தியோடு நம்ம செயல்படும் போது அப்படின்னு மட்டும்தான் நம்மளை தேடி பணம் நம்மள்கிட்ட இருக் நம்ம பெருக்க முடியும். சரியா? எனக்கு பணம் சேமிக்கணும், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நம்ம மனசு ரீதியாக உணர்வு ரீதியாக அதை யோசித்தா போதாது. கண்டிப்பாக நம்ம புத்தியை பயன்படுத்தணும். அப்போ சின்ன சின்ன சேமிப்பை பண்ணி நம்ம வந்து ஈஸியாக நம்ம நம்ம பொருளை திருப்பிக்கிடலாம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒன்றே முக்கால் பவனுக்கு தக்கன இப்போ இருக்கும். சரியா? அப்போ வந்து அதை நம்ம ஈடு வச்சு அதே போல் ரிட்டன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ அப்படி ஒரு நமக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம தங்கம் கண்டிப்பாக சேர்க்க முடியும். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்படி கூட நம்மளால் சேமித்து நகை எடுக்க முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நகை எடுக்கவே முடியாது.
இது ஒரு நார்மல் ப்ராசஸ் தான். இப்போ எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பேங்க்கில் நேரடியாக போய் நம்ம வந்து அமௌண்ட் கட்ட கூட தேவையில்லை. ஏன்னா வந்து ஆன்லைன்லேயே நம்ம வீட்டில் பணத்தை கட்டுற மாதிரி இப்போ நிறையா இருக்குது. ஸோ அந்த மெத்தட் வந்து நமக்கு இப்போ உதவித்தொகை ஆயிரரூபா ஏறுதுன்னா அக்கௌண்ட்லேருந்து நேராக அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிலிண்டர் காசு மானியம் நமக்கு அக்கௌண்ட்டில் ஏறும், அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படி வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்த மணிக்கேயே நம்ம வந்து பே பண்ணிடலாம். அப்போது கண்டிப்பாக இது ரொம்ப ஈஸி மெத்தட் தான். கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். அதே போல் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, பேங்க்ல பார்த்தோம் அப்படின்னா நகையை நமக்கு வந்து ஏலம் போடுவாங்க. லாஸ்ட்டு டைமில் வந்து வட்டியை கட்டாமல் வந்து நிறையா பேர் திருப்பாமல் இருக்கிறவங்க நகை ஏலம் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம ஏலத்தில் எடுக்கும்போது நமக்கு அதுலேயுமே நமக்கு லாபம் இருக்குது. அதனால் நம்ம பேங்கில் அதை முன்னக்கூடி நம்ம சொல்லி வைக்கணும். அதே போல் வந்து அடகு கடையாக இருக்கட்டும், ஏன்னா நமக்கு வந்து நகையை யாராச்சும் விற்றாங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டு நம்மள்ட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட வச்சு நம்மள்ட்ட வந்து ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் நம்மள்ட்ட விற்பாங்க. ஸோ அப்படி நகையுமே நம்ம வாங்கி சேர்க்கலாம். இது எல்லாமே நீங்கள் பண்ணும்போது இன்னொரு விஷயத்தை கவனிங்க. இப்போ வந்து திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா பத்து நாள் நகை ரேட்டு கூடிக்கிட்டே போகும். திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்போ அந்த டைமில் டக்குன்னு போய் அடகு வச்சு நகை எடுக்க பாருங்கள். இல்லை அப்படின்னா ஃபெஸ்டிவல் டைம் வருது அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் நமக்கு மிச்சம் பிடிக்க முடியும். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.